அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் out of the box thinking, மாற்றி யோசிக்கும் திறன் என்பதை பற்றி நாம் நற்செய்தி நூலில் பார்த்து வியக்கிறோம், மகிழ்கிறோம், இயேசுவை போற்றுகிறோம். இயேசுவுடைய சிந்தனை மாற்று சிந்தனையாக, புதிதாக, வேறு கோணத்தில், புதிய கோணத்தில், புதிய பார்வையில் மதிப்பீடுகளை, வாழ்வை அணுகுகிற அவரது பண்பு நம்மை மலைக்க வைக்கிறது. எனவே உணவை பற்றி அவரது பார்வை வித்தியாசமாக இருந்தது, காணிக்கையை பற்றி அவரது பார்வை வித்தியாசமாக இருந்தது, கொலையை பற்றி, பாவத்தை பற்றி அவரது பார்வை வித்தியாசமாக இருந்தது. இன்று விபச்சாரம், அதை பற்றி இயேசுவின் பார்வை நம்மை வியக்க வைக்கிறது. மத்தேயு நற்செய்தி ஐந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் நாம் வாசிக்கின்றோம். விபச்சாரம் செய்யாதே என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பெண்ணை ஒரு ஆணை இச்சையிட நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அவரோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்பது மிக துணிவுகரமான ஒரு போதனை, புரட்சிகரமான ஒரு போதனை. இயேசு சொல்கிறார், ஒரு பார்வை ஒரு செயலுக்கு இணையானது. இதைவிட புதிதாக, இதைவிட துணிவாக, இதைவிட புரட்சிகரமாக வேறு யாரும் சொன்னதே கிடையாது. ஒரு பார்வை ஒரு செயலுக்கு இணையானது என்று இயேசு சொல்லிவிட்டார். ஆகவே நாம் விபச்சாரத்தை காலங்காலமாக மக்கள் எப்படி பார்க்கிறார்கள், அது உடலோடு தொடர்பானது. ஆனால் இயேசு அது மனநிலையோடு தொடர்பானது, அது பார்வையோடு தொடர்பானது என்று சொல்கிறார். விவிலியம் பல இடங்களில் இச்சை நிறைந்த பார்வை என்னும் சொல்லை பயன்படுத்துகிறது. எனவே நம்முடைய பார்வையையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். இயேசுவின் பார்வையில் இயேசு இந்த விழுமியத்தை நமக்கு கற்றுத்தருகிறார். நம்முடைய பார்வை பரிவின் பார்வையாக, அன்பின் பார்வையாக, நேர்மையின் பார்வையாக இருக்க வேண்டும். இயேசுவின் இந்த புதிய கோணத்தில், புதிய சிந்தனையில் பார்த்தால் நம்முடைய பார்வைகள் எல்லாமே கடவுளின் முன்பாக குற்ற பார்வைகளாகவே இருக்கின்றன. இதை நாம் உணர வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பார்வையை தூய்மைப்படுத்த வேண்டும். இயேசுவின் திரு ரத்தம் நம்முடைய கண்களை தூய்மைப்படுத்தி நமக்கு பரிவின் பார்வையை, அன்பின் பார்வையை தருவதாக, நம்மிடமிருந்து இச்சையின் பார்வையை அகற்றுவதாக. இயேசுவின் இந்த புதிய பார்வையை, புதிய சிந்திக்கின்ற திறனை நாமும் கற்றுக்கொள்வோமாக. நம்முடைய பார்வையையும் நாம் தூய்மைப்படுத்திக் கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.